ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம் சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஸ்ரீரங்கம் நடை அழகு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு பெருமாளை வந்து ஒரு இடத்துல வந்து ஒவ்வொரு அழகுக்கு நம்ம ஒப்பிட்டு சொல்லுவோம். அதுல ஸ்ரீரங்கம் அப்படின்னா நடை அழகுன்னு சொல்லுவோம். ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோயில் உற்சவத்தின் போது பெருமாள் அப்படியே ராஜ நடை போட்டுக்கிட்டு அப்படி நடந்து வருவார். பெருமாளினுடைய நடை பார்ப்பதற்கு அப்படியே பரவசமா இருக்கும். அலங்காரம் செஞ்சுக்கிட்டு கருவறையிலிருந்து வெளியே வந்தா அது சிங்கம் ஒரு கூண்டுல இருந்து வெளியே வந்த மாதிரி ஒரு கம்பீரமா கர்ஜித்து கொண்டு வர்றது போல இருக்கும் அப்படின்னு ஆண்டாள் பாடியிருக்காங்க. பெருமாளை கருவறையிலிருந்து வெளியே தூக்கி கொண்டு வருகிற அந்த பக்தர்களுக்கு தான் என்ன பேர் அப்படின்னா, சீமானை தூக்கிட்டு வரக்கூடியதுனால, சீமானை தாங்கிட்டு வர்றதுனால அவங்களுக்கு சீமான் தாங்கிகள் அப்படின்னு பெயர். பெருமாள் சீமான் என்பதனாலும் அவரை தாங்கி தூக்கிட்டு அப்படி ஆடிக்கிட்டு அவரை ராஜநடையோட கொண்டு வர்றதுனாலையும் அவங்களுக்கு சீமான் தாங்கிகள்னு பெயர். இவங்கெல்லாம் வந்து சின்ன வயசுல இருந்தே அந்த நடையை பழகிப்பாங்க. அப்பதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்பின் முரணா இல்லாம அப்படியே அந்த ராஜநடை போல அழகான காட்சியோட அசைத்து அவரை கொண்டு வர முடியும். அதனால இள வயதுல இருந்தே அதற்கு பயிற்சி எடுப்பாங்க. ஒரே சீரா அப்படி காலை அசைச்சு கொண்டு வருவாங்க. அது அப்படி தூரத்துல இருந்து பார்க்கும்போது நிஜமாவே ஒரு ராஜா ராஜ நடை போட்டு வர மாதிரி நமக்கு அந்த காட்சி அமையும். கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இதை குறிப்பா என்ன சொல்லுவோம்னா, வையாளி உஸ்தவம் ஸ்ரீரங்கம் திருக்கோயில்ல நடக்கும். கம்பர் இதனாலதான் என்ன சொல்றாருன்னா, நடையில் நின்று உயர் நாயகன் அப்படின்னு அவரை பத்தி பாடியிருக்காரு. இந்த சிறப்புகளுக்காக தான் ஸ்ரீரங்கத்தை நம்ம என்னன்னு சொல்றோம்னா, ஸ்ரீரங்கம் நடை அழகு அப்படின்னு சொல்லி நம்ம விவரிச்சு சொல்றோம். நன்றி.